Hi friends, welcome to Manovin Healthy Samayal. நாம இன்னைக்கு கிச்சனில் டிபன் சாம்பார் பார்க்க போகிறோம். என்ன என்ன தேவையான பொருட்கள் நம்ம பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாங்க. ஒரு சின்ன டம்ளர் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் புளி, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. வறுக்கிறதுக்கான தேவையான பொருள் இது. வரமிளகா 8 எடுத்திருக்கேன். பெருங்காயம் கொஞ்சம், 3 டேபிள் ஸ்பூன் வரமல்லி, 3 தேங்காய் துண்டு சில்லு எடுத்து பீஸ் பண்ணி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு 2 ஸ்பூனு, வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் வந்து வறுத்து அரைக்கணும். இது வந்து தாளிக்கிறதுக்குங்க. தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம காய்கறி எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. இதில் வெறும் பெரிய வெங்காயம், 2 தக்காளி, சின்னதாக இருக்கனால 2 தக்காளி எடுத்திருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டால் போதும். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கடுகு. இந்த பெரிய வெங்காயக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். பருப்பு கழுகிட்டேங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு 1 டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெய் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. அதே போல் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 2 விசில் விட்டு பருப்பு எடுத்துருங்க. வாங்க மசாலாவை வறுத்துருவோம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு மல்லி கொஞ்சம் வாசனை வர்ற அளவுக்கு கொஞ்சம் வறுத்துருங்க. அப்புறம் கடலைப்பருப்பு கருக விட்டுறாதீங்க. வரமிளகா, வெந்தயம், தேங்காய், பெருங்காயம் எல்லாம் போட்டு வறுத்து சூடு ஆறுற வரைக்கும் வச்சிருங்க. வறுத்துட்டோங்க. இப்போ சூடு ஆறுன அப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துடலாம். வறுத்ததெல்லாம் அரைச்சாச்சுங்க. அடுத்தது வாங்க தாளிச்சிடலாம். 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகு வெடிச்சிருச்சுங்க. கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயம் பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துடணுங்க. வெங்காயம் பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்தாச்சுங்க. அடுத்து தக்காளி போட்டுடலாம். கொஞ்சம் சால்ட் போட்டுக்கோங்க. அரைச்சி வச்ச மசாலாவை நம்ம இதில் சேர்த்துடலாம்.
அரைச்ச மசாலா வந்து போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றாம ஃபர்ஸ்ட் போட்டுக்கோங்க. நல்லா வணக்கின அப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா வணக்கி விடணுங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்த அப்புறம் கொஞ்சம் சீரகமும் சேர்த்திக்கோங்க. சீரகம் வந்து நம்ம இப்படியும் சேர்த்திக்கலாம், இல்லை அரைக்கும் போது கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. பருப்பு வெந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்துடணுங்க. பாருங்க. அப்புறம் நம்ம வணக்கி வச்சதை இது கூடவே குக்கர்ல, அதே பருப்பு குக்கர்லயே நீங்க போட்டு மாத்திக்கலாம். புளி தண்ணி சேர்த்தியாச்சுங்க. அப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. அப்புறம் ஒரு விசில் விட்டு எடுத்துருங்க. சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியா கொஞ்சம் மல்லி தூவிடலாம், போட்டு இறக்கிடலாம். சுட சுட இட்லியும் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சுங்க. எந்த மசாலா பொடியும் வெளியேந்து வாங்கி போடாம நாங்களே வீட்டு முறைப்படி வறுத்து அரைச்சிருக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது எங்க பாட்டி சொல்லி கொடுத்த டிஷ். உங்களுக்கும் நான் ஷேர் பண்றேன். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஆரோக்கியமா சமைங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க. பாய்.